Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். Saint Mark chapter 2 verse 5. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அல்லேலூயா. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. இது எப்படி சாத்தியமாகிறது? யாருக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்? இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் எதுக்காக வருகிறது? ஒரு வீட்டில் இயேசப்பாவுக்கு அழைப்பு வருகிறது. அந்த வீட்டில் அவர் ஜெபிக்க போகிறார். அங்கே போயிட்டு ஜெபம் பண்ண போகும் பார்த்தோன்னா திரளான கூட்டம் வந்துட்டாங்க. அப்போது வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். ஆண்டவர் அந்த இடத்துல அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். சரீரத்தில் மிகப்பெரிய வியாதியுடன், அவருடைய சரீரத்தில் எந்த விதத்திலுமே அவருடைய உறுப்புகள் செயல்படாதபடிக்கு மிகப்பெரிய ஒரு லெவலில் இருந்தார். அப்போ ஜன கூட்டத்தை நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிருக்காரனை கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள் சொல்லி பார்க்கிறோம். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். சரி, போகட்டும். இந்த காலத்தில் நம்ம எந்த வீட்டில் ப்ரேயர் நடக்கும்போது அந்த வீட்டை திறப்பை ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல நம்ம இறக்க முடியும்? வீட்டுக்காரங்க விடுவாங்களா? இல்லை அப்படியாப்பட்ட வியாதி உள்ள நபரை கொண்டு போகிற அளவுக்கு யாருக்காவது பலன் இருக்குமா? யாராவது உதவி செய்வாங்களா? கிடையாது. அது இந்த லாக்டவுன் டைமிங்கில் ஒருத்தர் தும்முனாலே எல்லோரும் பயந்துட்டு இருந்த காலம் தானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த இடத்துல 4 பேர் தேவைப்பட்டுச்சு. இன்றைய தினத்தில் 4 பேருக்கு நாம் தேவைப்படுகிறது. யார் பலவீனமாக இருக்கிறார்களோ, யார் சுகவீனமாக இருக்கிறார்களோ, யார் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ, யார் கண்ணீரோடு இருக்கிறார்களோ, யார் தேவைக்கு மத்தியில் இருக்கிறார்களோ, யார் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்களோ, யார் கடனோடு இருக்கிறார்களோ, யார் புலம்பலோடு இருக்கிறார்களோ, யாருடைய பிள்ளைகளெல்லாம் வேதனையோடு இருக்கிறதோ, படிப்பறிவு இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கிறவங்களுக்காக, வியாதிஸ்தர்களுக்காக, நோயாளிகளுக்காக, பைத்தியமாக இருக்கிறவங்களுக்காக, கோல் முட்டி திருடுறவர்களுக்காக, கடங்காரர்களுக்காக, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இவை எல்லாத்தையும் நம்ம ஹார்ட்டில் போட்டுக்கணும். யாருக்காக அப்படி இருக்கிறாங்களோ அவங்கள குறித்து கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். நம்ம கண்ணீரோடு அவரை நோக்கி பார்க்கணும். அந்த தெய்வம் மேலே பரலோகத்துக்கு ஏறி போனாரே, அந்த மேல் வீட்டை நாம் திறக்கணும்.
இந்த நம்ம ஜெபிக்கிற அந்த ஜெபம், அந்த உத்தமம், அந்த உண்மை, பரலோக தேவன் எப்படி இந்த இயேசுவானவரை மேலே எடுத்துக்கொண்டு போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்று சொல்லி அந்த தூதர்கள் சொன்னாங்களே, அதே மாதிரி நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும்படியாக நம்ம யாருக்கெல்லாம் அப்படி ஜெபிக்கிறோமோ அவங்கள பார்த்து கர்த்தர் சொல்லுவார், மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, மகனே உன் தேவைகள் இன்னைக்கு சந்திக்கப்படும், மகளே உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், மகளே உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட வேண்டாம், அதிசயம் நடக்கும், உன் குடும்பத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம், உன் பிஸ்னஸை குறித்து கவலைப்பட வேண்டாம், நான் பெரிய காரியம் செய்வேன். எப்படி நடக்குது? இன்று நான் இப்படி இருக்கிறேன்னு சொன்னால் எனக்காக ஒரு ஊழியக்காரர் தொடர்ந்து ஜெபித்துட்டு இருக்கிறார். நான் இன்னைக்கு எப்படி இருக்கிறேன்னு சொன்னால் எனக்காக குடும்பத்தார் ஜெபித்துட்டு இருக்கிறார்கள். நான் இப்படி இருக்கிறேன்னு சொன்னால் என் சபையார் எனக்காக ஜெபித்துட்டு இருக்கிறார்கள். அந்த ஜெபம் வீணாய் போகாதபடிக்கு என்னையை தூக்குவதற்கென்று 4 பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா? இந்த மனுஷன் தானே சொல்றாரு, என்னையை தூக்கிறதுக்கே 4 பேர் இருந்தாங்க, நீங்கள் 4 பேரை சம்பாதிங்க, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆண்டவர் எனக்கே அற்புதம் செய்யும்போது நீங்கள்லாம் ஏமாத்துறோம், அதனால் நீங்கள் எல்லாத்துட்டும் ஒப்புரவாகுங்க, உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்கன்னு அந்த மனுஷனே சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவ அன்பு நம்ம ஆசுதமாக மாற்றும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அதனால் மிகுந்த கவனமாக இருங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு ரட்சிப்பை கர்த்தர் தருவார், ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார், ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நிறைய என் ஜெபத்தில் நிறைய பேருக்கு இப்படியாப்பட்ட ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறத நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். எனக்கே செய்கிறாருன்னு நீங்கள்லாம் ஏமாத்துறங்க. உங்கள் ஜெபத்தை கர்த்தர் தள்ள மாட்டார். ஜெபிக்கலாமா? மகனே மகளே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படுது என்று சொன்னீங்களேப்பா, இந்த நாளில் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கரம் இதில் யாரெல்லாம் வியாதி, பல வியாதிகள் இருக்கிறது, ஆனால் பாவத்தினால் வந்த வியாதி, பாவத்தினால் வந்த பிரச்சனை, பாவத்தினால் வந்த வேதனை, பாவத்தினால் வந்த சுபாவம், இவைகள் எல்லாம் மாறுவதற்கு இந்த நாள கர்த்தர் அருள் புரிவீராக. இயேசுவின் நாமத்தை அந்த மனுஷனை கொண்டு செல்வதற்கு 4 பேர் தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு கோடி கோடியான ஜனங்கள் உம்முடைய சமூகத்தில் கொண்டு வருவதற்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஊரார் மனம் திரும்ப நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அக்கமது ஜனங்க மனம் திரும்ப நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அருள் புரிவீராக, கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.